பாவப்பட்ட ஜென்மம் பாவப்பட்ட ஜென்மங்கிற வார்த்தை இருக்கே, அது இவருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது யார் தான்ப்பா இந்த பாவப்பட்ட ஜென்மம்னு கேட்குறீங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தட்டு தட்டிட்டு வாங்க. தலையோட பேர் Yang Kyoungjong. இவர் வந்து நைன்டீன் டுவெண்ட்டி கொரியா நாட்டில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு டைம்ல இவரை வந்து செகண்ட் சினோ ஜப்பானீஸ் வார் டைம்ல ஜப்பானீஸ் ஆர்மில வந்து சேர்த்து விட்டாங்க. அப்படியே ஒரு வருஷம் ஜப்பான் ஆர்மில குப்பை கொட்டுறாரு. அப்படியே நைன்டீன் தேர்ட்டி நைன் டைம்ல பேட்டில் ஆஃப் கால்கின் கால்ங்கிற ஒரு போர்ல வந்து இவரை சோவியத் ரெட் ஆர்மி வந்து புடிச்சிடுறாங்க. புடிச்சு வச்சுட்டு ரெண்டாவது உலக போர் டைம்ல சோவியத் ஆர்மிக்காண்டி ஃபைட் பண்ண சொல்றாங்க. அப்படியே நாலு வருஷம் சோவியத் ஆர்மில குப்பை கொட்டுறாரு. அப்புறம் ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட் பேட்டில்ஸ்ங்கிற ஒரு போர்ல வந்து இவரை வந்து ஜெர்மன் ஆர்மி புடிச்சு வச்சிடுறாங்க. புடிச்சு வச்சுட்டு வேர்ல்டு வார் டூல ஜெர்மனிக்காண்டி ஃபைட் பண்ண சொல்றாங்க. அப்படியே ஒரு வருஷம் ஜெர்மன் ஆர்மில குப்பை கொட்டுறாரு. அப்புறம் இவரை பிரான்ஸ்ல வச்சு அமெரிக்கன் ஆர்மியும் பிடிச்சிடுறாங்க. எப்படியோ வேர்ல்டு வார் டூ முடிவுக்கு வந்துருச்சு. இல்லைன்னா இவர் யார் யார்கிட்ட எந்தெந்த ஆர்மிட்ட மாட்டிருப்பாரோ. இவரோட கடைசி காலம் வரையும் இவர் யூஎஸ்ல இருந்ததா சொல்லப்படுது. ஆனா சில சோர்சஸ் என்ன சொல்றாங்கன்னா இவர் இருந்ததுக்கான எந்தவித ஆதாரம் இல்லைன்னு சொல்றாங்க. இறைவன் நன்கறிந்தவன். இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.